வணக்கங்க. இன்றைக்கி பாருங்கள், இந்த செடிங்கெல்லாம் பாருங்கள், இந்த அலாபிளாக் கல் வச்சு செட் பண்ணிகிட்ருக்கோம். சரியான வேலை இழுக்குதுங்க இன்றைக்கி. பாவம் இந்த தம்பி தான் ரொம்ப கஷ்டப்படுற அப்படி. இப்போ ஒரு மூணு வருஷம் வச்சாச்சு, இப்போ நாலாவது வருஷம் வச்சிட்ருக்காங்க. இதெல்லாம் எடுத்துட்டுங்க. இந்த மொட்டட்டெல்லாம் போயிடுச்சு. இதுவும் அஞ்சு வருஷத்துக்கு உழைச்சிச்சிங்க. அதனால் ஃபுல்லாக எடுத்துட்டேன். இப்போ வந்து இந்த அலாபிளாக் கல் கடப்பாக்கல் வச்சிட்ருக்கோம். இங்கே வந்து ரெண்டு நாலு வருஷம் வச்சுருக்குங்க. இப்படி வச்சிட்டோம்னா கூட்டுறக்கும் கொஞ்சம் நல்லா சௌகரியமாக இருக்கும். இன்னும் நிறையா செடி இருக்குதுங்க. பழச்செடிங்கெல்லாம் ஒரு பக்கமாக வச்சிட்டோம். இது இறக்க வேண்டியதாக இருக்குது, ரொம்ப ஹைட்டாக இருக்குது. இப்போ கடைசியில் இறக்கணும். எல்லாம் பாருங்கள், ஒடிஞ்சு போச்சு. எடுத்து வைக்கிறப்ப ஃபுல்லாக ஒடிஞ்சிருச்சு, நிறைய ஒடிஞ்சு போச்சு. அப்புறம் கொஞ்சம் கத்திரிக்காய் இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். பூவெல்லாம் அறுவடை பண்ணலிங்க, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, அதனால் பூவை அறுவடை பண்ணல, நாளைக்கு தான் பண்ணணும். காஷ்மீர் ரோஸ் பாருங்கள், எவ்வளோ பூ பூத்துட்ருக்காங்க. அப்புறம் இந்த பழச்செடிங்கெல்லாம் மறுபடியும் பழைய இடத்துக்கே வந்துருச்சு. பழச்செடிங்க மாத்திரம் இங்கே வச்சுருக்கேங்க. செவந்தியெல்லாம் ஒரு நெட்டுக்கு வச்சுருக்கேன். அப்புறம் டேபிள் ரோஸ் எல்லாம் மேலே வச்சுருக்கேங்க. இந்த வெத்தலை கொடி இங்கே வச்சுட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு. சரி அப்படியே ஒரு வீடியோ கொடுக்கலான்ட்டு கீரை செடியெல்லாம் இங்கே வச்சுருக்கேங்க. அப்புறம் முள்ளு கத்திரி ஒன்று வச்சுருக்கேன். அத்திப்பழ செடி, ஸ்வீட் லெமனு, கொய்யா செடி, சப்போட்டா, அப்புறம் மினி ஆரஞ்சு, இந்த நித்திய மல்லி, புதினா, அப்புறம் பேபி செம்பருத்தி அதுவும் இங்கே வந்துருச்சு. அப்புறம் அங்கே வந்து இந்த குட்டு மேலேயே இருக்கட்டுங்க. கீழே ரொம்பவுமே இடைஞ்சலாக இருக்குது. அதனால் அந்த செடிங்கெல்லாம் அது மேலேயே இருக்கட்டும். அதுக்கு வேணால் ஒரு தட்டு மாதிரி வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம். ஆனால் அதுக்கு வைக்க முடியாது. அந்த சின்ன டேபிள் ரோஸ்க்கெல்லாம் வச்சுக்கலாங்க. பாருங்கள், இப்போ வச்சுருக்கேன். இந்த மாதிரி தட்டு வச்சுக்கலாம். இந்த கத்திரி செடியெல்லாம் பாருங்கள், சூப்பராக வந்துட்டுருக்காங்க. இப்போ இந்த பக்கம் வந்து ஃபுல்லுமே செம்பருத்தி, அப்புறம் நீ ஜாதி முல்லை, முல்லைச்செடி, அப்புறம் இந்த சாதா ரோஸு, இந்த சாதா ரோஸ் எல்லாம் பழைய செடி எல்லாமே ஒரே இடத்துலையே தான் இருக்குங்க. அதே இடத்துல தான் மாற்றலை. இதுலேயும் பாருங்கள் எத்தனை பூ பூத்துட்ருக்காங்க அழகழகாக. அப்புறம் இந்த மஞ்சள் கலர் செம்பருத்தி இங்கே கொண்டு வந்து வச்சுட்டு, அப்புறம் அந்த ரோஸ் கலர் செம்பருத்தியும் இங்கே வச்சுட்டுங்க. இந்த கடப் கடப்பாக்கல் வந்து ஃபஸ்ட்டு வந்து அந்த நடு சென்டரில் கொடுத்த கல் கொடுக்காம அந்த பக்கம் லாஸ்ட்டு இந்த பக்கம் லாஸ்ட்டு மாத்திரம் வச்சுருந்தேன். காலையில் என்ன ஆச்சுனாக்கா உடஞ்சி போச்சு. தண்ணி ஊற்றுனதுமே வெயிட்டு தாங்காமல் அப்படியே புட்டுருச்சிங்க, அப்படியே உடஞ்சிருச்சு. அதனால் மறுபடியும் எல்லாத்தையும் இறக்கிட்டு நடுமத்தியில் ஒரு கல் கொடுத்து வச்சுருக்கேன். கரெக்டாக அந்த கல்லுக்கு நேராக மாத்திரம் வச்சுருக்கேன் பாருங்கள். வெயிட்டு தாங்கலைங்க, நிறைய மண் வெயிட் இல்லை. உடஞ்ச கல் காட்டுற இருங்க. இங்கே பாருங்கள், ரெண்டு கல் உடஞ்சி போச்சு, வேஸ்ட்டாக போச்சு. ரெண்டு கல், ஒரு கல் வந்து முந்நூற்றம்பது ரூபா ஆகுதுங்க. அப்புறம் இங்கே வந்து மாதுளம் செடி வச்சுருக்கேன். செவன் டே ரோஸ் இங்கே வச்சுட்டுங்க. செவன் டே ரோஸ் வச்சுட்டு அப்புறம் ரெட்டு கலர் செம்பருத்தியும் இங்கே வச்சுட்டு இங்கே தான் உடஞ்சிங்க. நான் பழச்செடிங்க ஃபுல்லுமே வைக்கங்காட்டியும் வெயிட்டு தாங்கலை. பழச்செடிங்களுக்கு வந்து மண் நிறையா போட்டிருக்குல்ல, அதனால் வெயிட்டு தாங்கவே இல்லைங்க, உடஞ்சி போச்சு. பாரிஜாதம். அப்புறமேட்டுக்கு அந்த வாங்கின நான் கூட அமேசானில் வாங்கின கம்பியில் தான் இந்த அவரைக்கொடி வச்சுருக்கேன். ஏன்னா அந்த அவரைக்காய் காய் வந்துட்டு தான் இருக்காங்க. சரி, அதனால் இது ஏன் பிடுங்கணும், வர வரைக்கும் வரட்டும்னு சொல்லி விட்ருக்கேன். இப்போவும் கூட பாருங்கள் காய் கொஞ்சம் இருக்காங்க. பிஞ்சும் பாருங்கள் நிறைய எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. அதனால் சரின்ட்டு இதில் வச்சுருக்கேன். காய் இருக்கிறது பறிச்சிக்கலாம்.
பறிச்சுட்டு அப்புறம் இங்கே ஒரு பன்னீர் ரோஸ் வச்சுருக்கேன். இந்த சந்தன கலர் ரோஸ் இங்கே வச்சுட்டேன். முல்லை செடிக்கு தனியாகவே ஒரு அலை பிளாக் கல் கொடுத்து வச்சுட்டேங்க. அந்த பிளாக் ரோஸ் அங்கேயே தான் இருக்காங்க. இது எல்லாம் செடி இந்த செடிங்க எல்லாமே அப்படியே தான் இருக்காங்க. அடினியம் பாருங்கள், சூப்பராக தளிர் எடுத்துகிட்டு இருக்காங்க. பிளாக் ரோஸும் அதே இடத்துல தான் இருக்குது. இதில் ரெண்டு கத்திரி செடி நட்டிருக்கேன், வரி கத்திரி, புடலங்காய், மல்லி அறுவடை பண்ணலிங்க, நாளைக்கு தான் அறுவடை பண்ணணும். மல்லி பாருங்கள் எவ்வளோ பூ பூத்துட்ருக்காங்க. வெறும் பூவாக தான் இருக்குங்க. எவ்வளோ மல்லி பூத்துருக்காங்க பாருங்கள் அழகா. கதவு கொண்டு வந்து வச்சுருக்குதுங்க, ஆனால் இன்னும் ஃபிட் பண்ணல. அந்த மொட்டைட்டலையே எடுத்துட்டேன். இங்கே வந்து மிளகா நாற்று வச்சுருக்கு. இந்த அடுக்கு மல்லி இங்கே இருக்குங்க. அப்புறம் இது கீரை, இதில் வந்து இருக்கிற கீரையெல்லாம் பறித்து கடைஞ்சிக்கலாம் ஒரு நாளைக்கு. இதில் போட்டு கொத்தவரங்காய், இந்த நெட்டுக்கும் காய்கறி செடிங்க வச்சுட்டு கத்திரிக்காய் கொஞ்சம் இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாங்க. எவ்வளோ காய் இருக்குது பாருங்கள். ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கத்திரிக்காய் பிஞ்சியாலேயே பறிக்கிறீங்கன்னு சொன்னாங்க. அதனால தான் கொஞ்சம் பெருசாகட்டும்னு விட்டு விட்டுட்டேன். இன்னும் இதுக்கு மேலே விட்டோம்னா இது முத்துன மாதிரி ஆயிரும். இதில் வந்து நான் வெண்டைக்காய் போட்டு முளை முளைக்கல, அதனால் இதுலேயும் அவரைக்காய் தான் போட்டிருக்கேங்க. அவரைக்காய் பாருங்கள் முளைச்சிட்ருக்காங்க. இதுலேயும் பாருங்கள் முளைச்சிட்ருக்காங்க. இதில் இருக்கிற கீரை நான் பிடுங்கலை, இருக்கட்டும். பறித்து ஒரு நாளைக்கு பொரியல் பண்ணிக்கலாம். இந்த கத்திரிக்காய் சொத்தையாயிருச்சு, அதனால் பிஞ்சாக இருக்கிறப்பே பறிச்சுட்டேன். இது அவ்வளோதாங்க, பெருசாயிருச்சு. இன்னும் இதுக்கு மேலே விட்டா முத்திரும். இங்கே ஒரு கத்திரி இருக்காங்க. கத்திரி செடியெல்லாம் ஒரு பக்கமாக வச்சுட்டேன். பிடுங்கவே முடியலைங்க, கட் பண்ணி தான் எடுக்கணும். இந்த காயே அவ்வளோதாங்க, இதுக்கு மேலே இது பெருசாகிறது இல்லை, முத்திடுறாங்க. ஆனால் முத்துன மாதிரி ஆயிடுதுங்க. அதனால தான் கொஞ்சம் இப்படி இருக்கிறப்பயே நான் பறிச்சிட்ருக்கேன். அவ்வளோதான், காய் இல்லை. அப்பயும் பாருங்கள் அவரைக்காய் ஒளிஞ்சிட்டு இருந்தாங்க, பறிச்சுட்டேன். இதில் பாருங்கள் ஒரு ரெண்டு கத்திரிக்காய் இருக்காங்க. இது பிஞ்சி. அந்த பக்கம் இருக்காங்க. பறிக்கிறதுக்கு எட்ட மாட்டேங்குது, பறிச்சிக்கலாம்.
முள்ளு கத்திரி இருக்காங்க, அடுத்த அறுவடைக்கு தான் பண்ண முடியும். ஒரு ரெண்டு காய் இருக்குது. அவ்வளோதாங்க. பூ அறுவடை பண்ணியிருந்தால் நிறைய பூ கிடச்சிருப்பாங்க. நான் தான் அறுவடை பண்ணல. என்னோடய வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். பாய்.